இன்றைக்கி நம்ம ரசம் வைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். ஈஸியாக 5 நிமிஷத்தில் ரசம் வச்சிடலாம். அதுக்கு தேவையான பொருள் 2 தக்காளி, ஒரு எலுமிச்சை சைஸ் புளி, கொஞ்சமாக உப்பு, 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஒரு கட்டி பூண்டு. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கட்டி பூண்டு போட்டு நல்லா நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ தக்காளி கரைச்சி வச்சுருக்குறோம். இப்போ நம்ம புளியும் கரைச்சி வச்சுருக்குறோம். இப்போ புளி வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம் தக்காளியோட. இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான்ஸ்டிக் தவா வச்சு ஒரு ஸ்பூன் ஆயில், 1/4 ஸ்பூன் கடுகு, நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ஜீரகம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற தக்காளி புளியும் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு துண்டு பெருங்காயம் போட்டுக்கலாம், கட்டி பெருங்காயம். இப்போ நல்லா கலரி விட்டு நம்ம உப்பு புளிப்பு டேஸ்ட் பார்த்துடலாம். இப்போ ரசம் கொதிச்சிருச்சு பாருங்கள், ரசம் ரெடி ஆகிடுச்சு. 5 நிமிஷத்தில் சுவையான ரசம் ரெடி.